இன்னைக்கு நம்ம கருமஞ்சள் விளைச்சலை பற்றி நம்ம பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து கருமஞ்சளை விளைவிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் கருமஞ்சள். நாங்கள் ஆல்ரெடி பாருங்க, இதுதான் கருமஞ்சள். சாதாரண மஞ்சளுக்கும் கருமஞ்சளுக்கும் உங்களுக்கு கஸ்தூரி மஞ்சளுக்கும் வித்தியாசம் இருக்கும். இதை நீங்கள் வந்து நடுவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளூ கலரில் இருக்கும். ஒரு லைட் ப்ளூ அப்படிங்கிற கலரில் வந்து இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இது வந்து கருமஞ்சள்னு சொல்லுவோம். இது ஆல்ரெடி நான் வந்து விளைவிச்சு, அதாவது க்ரோ பேக்கில் வந்து நாங்கள் விளைவிச்சிருந்தோம். அதில் எங்களுக்கு வளர்ந்தது இவ்வளோ எனக்கு கருமஞ்சள் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம நிலத்துல வந்து நம்ம பதியம் போட போகிறோம். இப்போ கருமஞ்சள் அறுவடை செய்து ஒரு 10-20 நாட்களில் இது மாதிரி முளை விடும். இப்படி முளை விட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் நிலத்துலயே நீங்கள் வந்து பதியம் போட்டுடலாம். இல்லைன்னா க்ரோ பேக்கோ இல்லை தொட்டிலையோ நீங்கள் பதியம் போட்டீங்க அப்படின்னா நிறைய கருமஞ்சள் அடுத்த தை மாசத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். வாங்க எப்படி பதியம் போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முளை விட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா மஞ்சள்லையும் முளை விட்டு இருக்குது. இப்போ எல்லா மஞ்சளையும் நம்ம தனித்தனியாக நம்ம வந்து பதியம் போட போகிறோம். கருமஞ்சள் வந்து மகா காளி மாதாவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வஸ்துவா சொல்றாங்க. மகாலட்சுமி மாதாவுக்கும் காளி மாதாவுக்கும் ரொம்ப உகந்ததா சொல்லக்கூடிய இந்த கருமஞ்சளை நம்ம வீட்டுல வளர்க்கும் போது அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இதை முறைப்படி நம்ம பராமரிச்சு வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி கருமஞ்சள் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஹாய் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ அந்த முளை வந்து மேலே தெரியிற அளவுக்கு நம்ம வந்து பதியம் போட்டுறணும். பதியம் போட்டு ஃபுல்லாக மூடக்கூடாது. ஓரளவுக்கு மண் வச்சு மூடிட்டு மேலே தண்ணி தெளிச்சு விட்டுறணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் முளை விட்டுருக்குது, இந்த இடத்துலையும் முளை விட்டுருக்குது, இங்கேயும் முளை விட்டுருக்கு. ஸோ நம்ம அது மாதிரி நம்ம பதியம் போட்டோம்னா 3 இடத்துல இருந்து நமக்கு துளிர் வரும். இப்படிதான் இருக்கும். கருமஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிங்கன்னா நடுவில் வந்து ப்ளூ கலர்ல இருக்கும். இப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் இதுதான் வந்து உங்களுக்கு கருமஞ்சள்.